Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sree channel. Ovulation calculator பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு வந்துட்டு ஒரு 28 நாளைக்கு ஒருக்கா பீரியட்ஸ் வருது, 30 நாளைக்கு ஒருக்கா பீரியட்ஸ் வருது, இல்லை ஒரு மாதம் 28 நாளில் வருது, ஒரு மாதம் 30 நாளில் வருது, ஒரு மாதம் 32 நாளில் வருது. இப்படி வரும்போது எப்படி ஓவுலேஷன் கால்குலேட் பண்ணி சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த ஓவுலேஷன் பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஓவுலேஷன் டைமில் நீங்கள் ஒன்றா இருந்தீங்க மட்டும்தான் தான் உங்களால் ப்ரெக்னென்ட்டாக முடியும். இதை நீங்கள் மிஸ் பண்ணிவிட்டு மற்ற எந்த நாட்களில் சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ப்ரெக்னன்சி சான்ஸ் வந்து இருக்காது. ஸோ இந்த நாட்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓவுலேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, கருமுட்டை வந்து வெடிக்கிறனால தான் நம்ம வந்து ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 24 மணி நேரத்துலேருந்து 36 மணி நேரம் வரைக்கும் தான் ஆக்டிவாக இருக்கும். அந்த டேஸில் நீங்கள் வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரெக்னன்சி ஆகிடலாம். இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். நிறைய பேர் வந்துட்டு இந்த நாட்களில் ஒன்றா இருக்காமல் மற்ற நாட்களில் சேர்ந்து இருந்துட்டு நாங்கள் சேர்ந்து இருந்தோம், ஆனால் என்னால் ப்ரெக்னென்ட் ஆக முடியலை அப்படிங்கிற மாதிரியே வந்து சொல்லியிருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஓவுலேஷன் பற்றியே வந்து தெரியலை. கண்டிப்பாக யாராவது தெரியாமல் இருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த ஓவுலேஷன் பற்றி சொல்லுங்கள். ஏன்னா ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து இந்த ஓவுலேஷன். ஓகே, நம்ம வந்து டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது உங்களுக்கு 28 நாள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு 28 நாளைக்குள்ளே வந்துட்டு பீரியட்ஸ் ஆகுது அப்படிங்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு 3 மாதம் வந்து நோட் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை நாளைக்கு ஒருக்கா பீரியட் ஆகுது அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணுங்கள். ஒரு சில மாதங்கள் வந்துட்டு ஒரு 2 நாள் 3 நாள் வந்து பிந்தும், இல்லை வந்து முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. கிளைமேட் சேஞ்ச், நீங்கள் எடுத்துக்கிற ஃபுட்டு, இந்த மாதிரி வந்து நிறைய ரீசன்ஸ்னால ஒரு 2 டேஸ் முன்னாடி பின்னாடி இருக்கிறது வந்து ரொம்ப நார்மலான விஷயம் தான். அது வந்து நமக்கு இர்ரெகுலர் கிடையாது. உங்களுக்கு ஒரு 32 நாளைக்குள்ளே வந்து இருக்குது அப்படிங்கும்போது அது ரெகுலர் பீரியட் தான். அதுக்கு மேலே போகுது, 35 நாள் போகுது, 40 நாள் போகுது அப்படிங்கும்போது தான் நம்ம வந்து இர்ரெகுலர் பீரியட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுக்கே நம்ம வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கோம், எந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட் இருக்குது, எனக்கு வந்து டேட்டு கால்குலேட் பண்ணுறதே வந்து தெரியலை, எனக்கு வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா பீரியட்ஸ் வருது அப்படிங்கிறது தெரியலை அப்படிங்கும்போது எந்த மாதிரி சேர்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு 28 நாளைக்கு ஒருக்கா பீரியட்ஸ் வருது, 30 32 நாள் இந்த மாதிரி மாறி மாறி பீரியட்ஸ் வருது அப்படிங்கும்போது எந்த மாதிரி கால்குலேட் பண்ணி ஒன்றா இருக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வைங்க. ஒரு 2-3 மாதம் வந்து தொடர்ந்து நோட் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை நாளைக்கு ஒருக்கா பீரியட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வைங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து சொல்கிறேன், 28 ஒரு ஃபஸ்ட்டு மாதம் உங்களுக்கு 28 நாளில் வந்து வந்துடுச்சு. செகண்ட் ரெண்டாவது மாதம் உங்களுக்கு 29, மூணாவது மாதம் 30. ஸோ இந்த மாதிரி வருது அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் வந்து ஓவுலேஷன் டேட்டை வந்து கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மூணையும் வந்து ப்ளஸ் பண்ணிக்கோங்க. 28 + 29 + 30, இந்த மூணையும் நீங்கள் வந்து ப்ளஸ் பண்ணீங்க அப்படின்னா 87 வரும். இதை வந்து நம்ம ஒரு ஆவரேஜாக 3ஆல் வந்து டிவைட் பண்ணலாம். டிவைட் பண்ணிங்க அப்படின்னா 29 வந்து கிடைக்கும். ஸோ இந்த 29 வந்து ஒரு உங்களுக்கு வந்து பீரியட் சைக்கிள் அப்படின்னு வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க.
நம்ம இந்த 29லேருந்து 14 வந்து மைனஸ் பண்ணணும். நமக்கு வந்து இந்த சைக்கிள் இருக்குல்ல, இதுலேருந்து மிட் ஆஃப் the டே தான் வந்துட்டு ஓவுலேஷன் டேட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ லாஸ்ட் உங்களோட பீரியட் வரதுக்கும் ஒரு 14 நாளுக்கு முன்னாடி வந்துட்டு ஓவுலேஷன் டைம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த 29 மைனஸ் 14 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 15 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த 15வது நாள் தான் உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் டே. நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது இந்த டே தான் உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதுலேருந்து முன்னாடி 2 நாள் பின்னாடி 2 நாள் வந்து ஆட் பண்ணிப்போம். ஸோ 13 14, பின்னாடி பார்த்தீங்கன்னா 16 17. ஸோ இந்த 5 நாளும் தான் உங்களுக்கு ஓவுலேஷன் டேஸ் அப்படின்னு நம்ம வந்து கால்குலேட் பண்ணி கொடுப்போம். இனிமே வந்து உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா கூட ஒரு நாள் முன்னாடி பின்னாடி சேர்த்துக்கலாம். அதாவது இப்போ 13ஆம் தேதியிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு நாள் 12ஆம் தேதியிலேருந்தே கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அதே மாதிரி லாஸ்ட் பார்த்தீங்கன்னா 16 17 18ஆம் தேதி வரைக்குமே நீங்கள் வந்து ஒன்றா இருந்துக்கலாம், பிரச்சனையே வந்து கிடையாது. உங்களோட ஓவுலேஷன் வந்து கண்டிப்பாக அந்த நாளுக்குள்ளே தான் நடக்கும். ஸோ இந்த நாட்களில் நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்னாலே ப்ரெக்னென்சி வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எப்போ சொல்கிறது, ஹெல்த்தி ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புக்கு உள்ளே போகிற அந்த செமன் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் ஒன்றா இருந்து விந்தணு வந்து உங்கள் உடம்புக்குள்ளே போகுது அப்படிங்கும்போது அது ஒரு 5 டேஸ் வரைக்குமே ஆக்டிவாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த டவுட்டுமே இருக்குது, நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒன்றா இருக்கும், அந்த நடுவில் நம்ம ஒரு நாள் வந்து ஒன்றா இல்லைல்ல, அந்த நாட்களில் கருமுட்டை வெடிச்சது அப்படின்னா ப்ரெக்னன்சி சான்ஸ் இருக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படி கிடையாது. உங்களோட யூட்ரஸ்குள்ளே போகக்கூடிய அந்த விந்தணு பார்த்தீங்கன்னா 5 டேஸ் வரைக்குமே உயிரோட இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் அதெல்லாம் வந்து ஒன்றுமே வந்து ப்ராப்ளம்ஸ் கிடையாது. ஒரு 2 டேஸ் தானே, அதுக்குள்ளெல்லாம் அந்த விந்தணு வந்துட்டு ஒன்றும் அழிஞ்சு போயிடாது. ஸோ அந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் நல்லது. உங்களுக்கு ப்ரெக்னென்சி சான்ஸ் வந்து ஹையாக இருக்கும். அதாவது ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓவுலேஷன் டேஸில் நீங்கள் வந்து அடிக்கடி, அதாவது ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை வந்து சேர்ந்து இருந்துகிட்டே இருந்தீங்க அப்படிங்கும்போது அது டிஸ்டர்ப் ஆகும். அங்கே வந்து செமனும் கருமுட்டையும் அங்கே மீட் பண்ணும்போது டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 2 நாளைக்கு ஒருக்கா, இல்லை உங்களுக்கு வந்துட்டு டெய்லி இருந்தால் கூட ஒன்றுமே வந்து பிரச்சனை கிடையாது. உருவாகிற அந்த பேபி வந்து டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒன்றா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து செமன் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். டெய்லி இருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த ஸ்பெமன் வந்து கொஞ்சம் வீக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இல்லை ஒரு நாள் விட்டு ஒன்றா இருக்கீங்க அப்படிங்கும்போது அது நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். ஸோ அதான் வந்து காரணம், வேறு ஒன்றும் வந்து கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த 5 டேஸ் ஓவுலேஷன் கால்குலேட் பண்ணி இருந்தீங்க அப்படின்னாலே ப்ரெக்னன்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, இல்லை யாராச்சும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த ஓவுலேஷன் பற்றி சொல்லுங்கள். ஏன்னா இந்த டேஸ் தான் கருமுட்டை வெளிவர நாள், கர்ப்பத்திற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கக்கூடிய நாட்கள். இதை நீங்கள் மிஸ் பண்ணிவிட்டு மற்ற எந்த டேஸில் வந்து ஒன்றா இருந்தீங்க அப்படின்னாலும் ப்ரெக்னன்சிக்கான வாய்ப்புகள் வந்து இருக்காது. அதே மாதிரி நீங்கள் இந்த கால்குலேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட் முடிஞ்ச அப்புறம் வந்து கால்குலேட் பண்ணக்கூடாது. இப்போ இன்றைக்கி அதாவது எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் நவம்பர் 1ஆம் தேதி பீரியட் ஆகுறீங்க அப்படின்னா அந்த டேலேருந்தே கால்குலேட் பண்ணணும். 1ஆம் தேதினா 1ஆம் தேதியிலேருந்தே கால்குலேட் பண்ணணும். இப்போ எனக்கு அந்த தேதி வந்து பீரியட் முடியுது, அதுக்கு அடுத்த நாளில் தான் கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது.
நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்தே கால்குலேட் பண்ணுங்கள். ஸோ நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி என்னைக்கு வருதுன்னு பாருங்கள். அந்த 15ஆம் தேதி அதுக்கு முன்னாடி 2 நாள், பின்னாடி 2 நாள். ஸோ இந்த 5 டேஸ் தான் வந்து கால்குலேட் பண்ணணும். பீரியட்ஸ் ஸ்டார்ட் ஆகிற நாள் உங்களோட முதல் டேலேருந்தே நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்க வேண்டியது தான். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த கருமுட்டை ஆக்டிவாக இருக்கிறத நான் வந்து சொல்லிட்டேன். 24 மணி நேரத்துலேருந்து 36 மணி நேரம் வரைக்கும் தான் ஆக்டிவாக இருக்கும். அந்த டைமில் மட்டும்தான் ப்ரெக்னன்சிக்கான வாய்ப்புகள் இருக்கும். நமக்கு யூட்ரஸில் போகிற செமன் வந்துட்டு 5 டேஸ் வரைக்கும் உயிரோடு இருக்கும். ஸோ அந்த 5 டேஸில் எந்த நாட்களில் நீங்கள் இருந்தீங்க, ஒரு தடவை இருந்துட்டீங்க, 2 தடவை இருந்துட்டீங்க அப்படின்னாலே ப்ரெக்னன்சிக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஓவுலேஷன் டேஸில் ஒன்றா இருங்க, ப்ரெக்னன்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.